ஆறு வயது. அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் இரண்டு பதினாறு வயது. முன்னிரண்டு மலர் எடுத்தாள் என் மீது தொடுத்தாள். முன்னிரண்டு மலர் எடுத்தாள் என் மீது தொடுத்தாள். முக்கணியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். முக்கணியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். என் இரண்டு பதினாறு வயது. காலலந்த நடையினில் என் காதலையும் வளர்ந்தாள். காலலந்த நடையினில் என் காதலையும் வளர்ந்தாள். காலமகள் பெற்ற மயில் இரவினிலே மலர்ந்தாள். காலமகள் பெற்ற மயில் இரவினிலே மலர்ந்தாள். என் இரண்டு பதினாறு வயது. சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம். துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நடந்தோம். சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம். துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நடந்தோம். துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நடந்தோம்.
தூக்கம் வருதுடா.
என் இரண்டு பதினாறு வயது. அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் இரண்டு பதினாறு வயது.
ம்.